ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறேன். இதை நீ இது போல் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ஒரு ரெண்டு ஹவர் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை ஊற வச்சுட்டேன். இப்போ இதை போட்டு நல்லா நொய் பதமாக நல்லா அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா நொய் பதத்துக்கு இது போல் நொய் பதமாக எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி ஊற வச்சோம்ல, அந்த தண்ணியே இதில் ஊற்றி ஊற்றிப்போம். ஏன்னா இது ரொம்ப சத்து. பாருங்கள், இந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடலாம். இந்த ஊற வச்ச தண்ணியில் தான் ரொம்ப சத்தே இருக்குமா, அதனால் அதை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதுவும் இதிலே ஊற்றிடுங்க. ஊற்றி நம்ம இப்போ வேக வச்சுருவோம். அதை கஞ்சி ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம கூழ் பதத்துக்கு நல்லா அதை கலக்கி பாருங்கள், கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வைக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கஞ்சி பதத்துக்கு வரும். இதை நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. நம்ம மிக்சியில் அடித்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எனக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இதை கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இதை அடி பிடிச்சிரும். பாருங்கள், அப்பப்போ இதை கலரி விட்டுக்கிட்டே இருங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன், கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை நல்லா இதில் போட்டு நல்லா நுணுக்கிட போகிறேன். நுணுக்கி இதில் போட்டோம்னாக்கா இந்த கஞ்சி நம்ம குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இந்த கிளைமேட்டுக்கு நம்மளுக்கு இந்த மிளகு சீரகம் இதெல்லாம் நுணுக்கி போட்டு இந்த கஞ்சி ரெடி பண்ணி குடித்தோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுக்கும் குடிக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். நல்லா நான் அம்மி கல்லில் வச்சு நல்லா அது போல் நுணுக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதில் தூவி விட்டுருவோம். இதை எவ்வளோக்கு எவ்வளோ கலரிக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்மளுக்கு அடி பிடிக்காம நல்லா கஞ்சி நல்லா டேஸ்ட்டாக அந்த தீர பதம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அடி பிடிக்காம அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருப்போங்க. இதுக்கு காம்பினேஷன் என்னன்னு நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. இந்த கஞ்சிக்கும் இந்த நான் செய்கிற அந்த காம்பினேஷனுக்கும் நீங்கள் குடிச்சிங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். நம்ம இந்த பக்கம் சைட் டிஷ் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காயிட்டங்க.
நேற்றுக்கு டிஃபன் ரெடி லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி திட்டினார் இல்லை, அதனால இன்னைக்கு கஞ்சி தான் காசி கொடுக்கணும்னு நினச்சேன். சிம்பிளான கஞ்சி, ஆனால் இது ஹெல்த்தியான கஞ்சி இன்னைக்கு ரெடி பண்ணி அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த வடையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா அந்த கஞ்சி. ஓகே, நம்ம வீட்டை மாப்பிள்ளை சம்பா கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் உப்புமா செய்யலாம். இதை இப்போ நான் கஞ்சியாக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் கஞ்சியில் கஞ்சியில் வச்சு அதில் மிளகு சீரகம் நுணுக்கி போட்டு அந்த ஸ்மெல்லு அந்த வாசனை சூப்பராக இருக்குது. இதுக்கு காம்பினேஷனாக நாங்கள் உளுந்து வடை செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். மாப்பிள்ளை சம்பா கஞ்சி உளுந்து வடை ரெடி. வாங்க நம்ம சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.